ஆதிமுகனே ஆதி முதலானவனே விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலன் மூத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே அப்பனே விநாயகா மாம்பழம்னா உனக்கு கொள்ள இஷ்டம் ஆனா நான் நாரதர் மாதிரி ஒரு மாம்பழத்தை கொண்டாந்து கொடுத்து உன் அண்ணன் நம்பிக்கிற கலகலத்தை விட தயாரா இல்லை அரடிஞ்ச மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நீயும் தம்பியும் ஆளுக்கு மும்முனா பிரித்து சாப்பிட்டு நான் விரும்புகிறேன் அம்சாவே எனக்கு செட்டப் பண்ணி கொடுங்க அந்த உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது பிள்ளையாரப்பா உனக்கும் முருகனுக்கும் மாம்பழத்தினால் பிரச்சனை வந்ததிலிருந்து நீ மாம்பழமே திங்குறதில்ல அப்படிங்கிற மேட்டர் எனக்கு மட்டும்தான் தெரியும் அதனால என் ஒரு நாள் வருமானம் மொத்தத்தையும் போட்டு உனக்காக அரை ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாம்பழத்தை விட ஆப்பிள் காஸ்ட்லி அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீயும் உன் பிரதர் முருகனும் ஓரமாக உட்காந்து இதை சந்தோஷமா சாப்பிட்டு நான் விரும்புகிறேன் அம்சாவை எனக்கே கிடைக்கிற மாதிரி நீ தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் ஓகே ப்ளீஸ் பிள்ளையார் அங்க ஜம்ப் பண்ணி எல்லாம் வரமாட்டாரு ஆடுறா தான் வருவாரு வரட்டு வரட்டும் ஓடி ஓடி உழைக்கணே அன்னைக்கு பால் குடிச்ச பிள்ளையார் அன்னைக்கு பாட்டு பாடுறாரு ஆடு பிச்சைக்காரன் ஆடி பாடி நான் அடிக்கணே சச்சி இது நீ பாடுற பாட்டடா நான் என்ன எனக்காவ பாடுறேன் ஊருக்காக பாடுறேன் ஊர் மக்களுக்காக பாடுறேன் அவங்க நல்லா இருந்தா தானே நான் பிச்சை எடுக்க முடியும் ஏன்னா இவ்வளவு வியாக்கியானமா பேசுறீங்க பிச்சை எடுக்கிறது உனக்கு கேவலமா இல்ல எல்லாரும் கௌரவம் பார்த்தா அப்புறம் யார் தான் பிச்சை எடுக்கிறது சரி சரி பிச்சை போடு உனக்கு நான் போடுற மாதிரி இல்ல இப்படி மொட்டையா சொன்னேன் எப்படி காரணத்தை சொல்லு போட முடியாதா போட முடியாதா டென்ஷன் ஆகாத

உங்க அப்பா மாதிரி நடிச்சு பல கோடி ரூபாய் சொத்துக்கு நீங்க ஒருத்தர் தான் ஏக போக வாரிசுங்கிற மாதிரி பாக்குறவங்கள நம்ப வைக்கணும் கரெக்ட் இத நீ கடைசி வரைக்கும் பாலோ பண்ற இந்த தாடி இத முகத்துல ஒட்டிக்க ஒட்டினதுக்கு பின்னால புதருக்குள்ள எந்திரிச்சு வந்த மாதிரி இருக்கும் அத பார்த்து நீயே பயந்து ஓடிடாத ஏய் இந்த இந்த மீசையை மூஞ்சில ஒட்டிக்க சுட்ட ஆட்டுக்கால சொரி நாய் கப்பிட்டு ஓடின மாதிரி இருக்கும் உன்னை யாருக்கு அடையாளம் தெரியாது நான்றி எனக்காக வா நீ நாடி எனக்காக வா எனக்காக தான் கண்ணே ஆ ஆ பார்ம ஷாப்ல இருந்து பாதி சேவிங்க ஓடி வந்த மாதிரி வந்திருக்கீங்களே யார் நீங்க டேய்டா நான் கேட்கற ஏப்பா யார் பா

என்ன என்ன போற அன்புள்ள குழந்தை உள்ளம் கொண்ட மகனுக்கு சிங்கப்பூரிலே மூன்றாவது பணக்காரனாக உள்ள உன் அப்பா வாகிய நான் எழுதுவது நீ இந்தியாவில் ஒரு லாட்ரி கடைக்கு பக்கத்தில் லாண்டரி கடை வைத்துக் கொண்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் நாயாக அழகிறாய் என்று கேள்விப்பட்டேன் இரத்த கண்ணீரும் படித்தேன் இன்னும் ஒரு வாரத்துக்குள் விசா அனுப்புகிறேன் இங்கு வந்து சேர்ந்து விடலாம் மகனே இப்படிக்கு பல கோடி ரூபாய் சொத்துக்களை உன்னிடம் ஒப்படைக்கவே உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருக்கும் உன் சிங்கப்பூர் அப்பாஸ்வரன் கூட்டு வரப்பா பேரை சேத்துமா வேணா வேணா நீங்க நம்பி வந்து செருப்பா நல்ல அடிக்கணும் பிச்சக்காரனை வச்சு டிராமா

அப்பா உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா பாவமா இருக்கு என்ன பண்றது ஒண்ணும் பண்ணவேண்டாம் சார் எங்க ரெண்டு யாரும் உனக்கு புருஷங்கிறத யோசிக்கிறதுக்கு டைம் உட்காரு நீயும்

தலை தலை கொடைப்பறேன் கொடைப்பற தலை தலையா தலை தலையா அண்ணிய கட்டி பிடிக்க போனாரா அண்ணன் ஒரு கோவில் என்றால் அன்னி ஒரு தெய்வம் என்றோ